ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவாய்வான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் மற்றும் மேகமகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பறை பஞ்சமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். ஆயிலி நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரமாகும். வியாகத நாமயோகம் மாலை நாலு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அர்சனம் நாமயோகமாகும். பாலகரணம் இன்று. சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை உள்ள நாள். விவாக சக்கரம் கிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி தெற்கில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்த தான் பஞ்சாங்கமாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் வரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய.